T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணிக்கு 177 ரன்கள் இலக்கு நிர்ணயித்துள்ளது இந்திய அணி. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 176 ரன்கள் எடுத்துள்ளது. இந்திய அணி தரப்பில் விராட் கோலி அதிகபட்சமாக 76 ரன்கள் எடுத்து அசத்தியுள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு 177 ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், வணக்கம். இது குறித்தான முழுமையான தகவல்கள்.
ICC T20 உலகக்கோப்பை தொடர் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் முதல் பாதி ஆட்டமானது தற்பொழுது முடிவிட்டிருக்கிறது. அதாவது டாஸ் வென்று முதலில் பேட் செய்வதாக இந்திய அணி தெரிவித்திருந்த நிலையில் முதலில் ஆடிய வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தொடர் முழுவதுமே சரியாக ஃபார்மில் இல்லாத விராட் கோலி 76 ரன்கள் அடித்து ஆட்டமிழந்திருக்கிறார். தொடர்ந்து தென்னாப்பிரிக்க அணி பொறுத்தவரையில் அந்த அணியைச் சேர்ந்த நோர்கியா மற்றும் மகாராஜா ஆகியோர் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றி அபாரமாக பந்துவீச்சை வெளிப்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து ICC T20 உலகக்கோப்பை வரலாற்றிலேயே 20 அணிகள் பங்கேற்ற முதல் ICC தொடர் இது. இந்த ICC தொடரில் அரையிறுதிக்கு ஆப்கானிஸ்தான், சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து, இந்தியா ஆகிய 4 அணிகள் தகுதி பெற்ற நிலையில் இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்காவும் இந்திய அணியும் தகுதி பெற்றது. அதனைத் தொடர்ந்தான் இன்று இறுதிப் போட்டியானது நடைபெற்று வருகிறது. இதன் முதல் பாதியில் ஆடிய இந்திய அணி 176 ரன்கள் அடித்து 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 176 ரன்களை அடித்துள்ளது. தென்னாப்பிரிக்க அணிக்கு 177 ரன்கள் என்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறது. 177 ரன்கள் அடித்தால் முதன் முறையாக தென்னாப்பிரிக்க அணி இந்த இறுதிப் போட்டியில் உலகக்கோப்பையை கைப்பற்றும். 17 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் கோப்பையை கைப்பற்றும் முனைப்பில் இந்தியா இருக்கிறது. ஹரிணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.